OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த வாரமும் இந்த நாளும் நல்லா இருக்கணும்னு சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாயப்பா நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம், அதே மாதிரி நாமளும் சாயப்பாவுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். எங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம வாழ்க்கையில். நல்ல நல்ல மாற்றங்களும் நமக்குள்ள நடக்குது. வாழ்க்கையில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இது பெரிய வெற்றியை நமக்கு நிச்சயமாக கொடுக்குது, கண்டிப்பாக கொடுக்கும். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இருக்கும்ல, அந்த லட்சியத்தை நிச்சயமாக நாம் ரீச் பண்ணலாம். அந்த இலக்கை நாம் அடையலாம். வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் முடிவுகள் நல்லபடியாகவே இங்கே அமைச்சு தருவாங்க. ஸோ உறுதியான வெற்றி நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நிச்சயமாக இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு மனுஷங்களும் சாயப்பாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒவ்வொரு வார்த்தைகளை நீங்கள் கேட்குறீங்க, கேட்டும் கேட்காமலும் போகிறவங்க நிறைய பேர். ஆனால் நீங்களும் அதை கேட்டு வாழ்க்கை முழுக்க அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது மிகப்பெரிய விஷயங்க.
நிறைய யோசிச்சு பாருங்க. நம்மளை மற்றவங்க கிட்ட கம்பேர் பண்ணும்போது நம்மளோட மனநிலை, நமக்கு இருக்கக்கூடிய தைரியம், நமக்கு இருக்கக்கூடிய மன வலிமை, நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் மற்றவங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள். இப்பயும் சொல்ற, நம்ம ஜெயிக்க போறோம், போராடி நம்ம வெல்ல போறோம். இந்த போராட்டமே வாழ்க்கையில வெல்வதற்காக மட்டுமே. வெளியில உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லை. வெளியில இருக்கக்கூடிய அத்தனை மனுஷங்களும் தனக்கு ஒரு பெரிய தடைகளை மற்ற வெளியில இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் உண்டாக்குறாங்கன்னு நினைச்சு வாழாமலே போயிடுறாங்க. ஆனா நாம நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் நமக்கு உள்ளதா இருக்குதுன்ற ஒரு விஷயத்த நாம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு எதிர்த்து நம்ம போராடிட்டு இருக்கோம். ஒரு சைராம் சொல்லியிருந்தாங்க, உண்மையான விஷயம் இங்க நான் ஒரு விஷயத்த நான் உணர்ந்தேன். நீங்க சொன்ன மாதிரி வெளியில நமக்கு எதிரிகள் தொல்லைகள் இல்லை, நம்ம மனசுல இழந்த எண்ணங்களும் தான் நமக்கு எதிரியாவும் தொல்லையாவும் முடியுது. அதை எதிர்த்து நான் போராடுறேன், இப்பதான் எனக்கு அந்த விஷயங்கள் தெரியுதுன்னாங்க. இப்ப சாயப்பா எங்க இடத்துல இருந்து நீ ஆரம்பிக்கணும் அப்படின்றத ஒரு பாயிண்ட்டை வச்சு சொல்லியிருக்காரு பாருங்க. நீங்க எத்தனையோ பேரு கோலம் போடுவீங்க. அந்த கோலத்துக்கு ஒரு புள்ளி மையமா இருக்கு. அந்த புள்ளியை வச்சுதான் இன்னொரு புள்ளியை வைக்கிறீங்க. ஸோ முதல் புள்ளியில இருந்து தான் ஆரம்பிக்கிறீங்க. அது ஒரு அழகிய கோலமா வருது. ஒருவேளை அந்த புள்ளியே நீங்க வைக்கலன்னா கோலம் எப்படி போடுவீங்கன்னு ஒரு மாதிரி குழப்பமாவே இருப்பீங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையில எங்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க யாருக்கும் தெரியாம இருந்தது. ஸோ சாயப்பாவோட புண்ணியத்தால அது எங்க இருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு சாயப்பா கற்றுக் கொடுத்துருக்காங்க தானே. இப்ப சொல்லுங்க, வாழ்க்கையில நமக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா எங்க தொடங்கணுமோ அங்க தொடங்கியிருக்கோம். நம்ம எல்லாருமே அன்பானவர்கள். அன்புக்கு நான் அடிமை அப்படின்ற மாதிரி எல்லாருமே அன்புக்கு அடிமை. ஆனா அந்த அன்புக்காக ஏமாற போவதோ இல்லை மற்றவங்களை ஏமாற்றப்படுவதோ இல்லை. நம்ம அன்பு பரிசுத்தமான அன்பு. அந்த அன்பு ஒன்ன உள்ள விதைக்கும் போது எதிர்மறை எண்ணங்கள் அத்தனையும் தவிடுபடியாகுது.
ஆக்ரோஷமா இருந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணும்போதோ இல்லை மற்றவங்க கூட விவாதிக்கும் போதோ நம்ம மனசுல அமைதி இல்லை. ஆனா இன்னைக்கு அன்பா இருந்து மற்றவங்க கிட்ட எந்த ஒரு விதத்தையும் விவாதிக்க விவாதிக்க இல்லாம இருக்கும்போது நம்ம மனசுல ஒரு சாந்தம். அந்த சாந்தம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சக்தியை கொடுக்குது. அந்த சக்தி நம்ம வாழ்க்கையை காப்பாத்துது. அந்த சக்தியை கொடுக்கிறவர் யாரு? நம்ம சாயப்பா. இத நாம தான் புரிஞ்சிருக்கோம், மற்றவங்க யாரும் புரிஞ்சிக்கல. நம்ம குடும்பத்துல பாருங்க, நாலு பேரோ அஞ்சு பேரோ இருக்கிறோம் அப்படின்னா அதுல நீங்க மட்டும் வித்தியாசப்பட்டு இருக்கீங்களா இல்லையா? மற்றவங்க யாரும் வித்தியாசப்படல. மற்ற நாலு பேரும் ஒரே மாதிரி கேரக்டர்ஸா இருக்காங்க பொதுவா பார்க்கும்போது. ஆனா நீங்க அவங்கள விட கம்பேர் பண்ணும்போது அவங்க லெஃப்ட்னா நீங்க ரைட்டு அப்படி இருக்கீங்க. அவங்க தெற்கு திசைனா நீங்க அதுக்கு எதிர் திசை அப்படி இருக்கீங்க. அவங்களோட வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கிறாங்கன்னா, யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, உதவி செஞ்சா நம்மளை ஏமாத்திடுவாங்க, யார் மேலேயும் அன்பு வைக்கக்கூடாது, அன்பு வச்சா நம்மளை ஏமாத்திடுவாங்க, எங்க ஏமாந்துடுவோமோன்னு நினைச்சு வாழ்க்கைய தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாம உதவின்னு வந்தா கண்டிப்பா உதவி செய்யணும் அந்த ஒரு தாட் வச்சிருக்கோம். அப்ப நாம எங்கேயுமே ஏமாற்றப்படுவது இல்லை, ஏமாற போவதும் இல்லை. அப்ப நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம், அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி நம்ம வாழ்க்கையில ஒரு வெற்றிகரமான மனிதர்களா உருவாக்க ஒரு பாதை தான் நாம இந்த அன்பே சாய் பாதை. அப்ப இந்த அன்பே சாயில சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க ஃபாலோ பண்றீங்க, அதனால நீங்க பலனடைகிறீங்க. ஃபாலோ பண்ணதால நீங்க பலனடைகிறீங்க. இப்பெல்லாம் அதிகமா யாருக்கும் எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதுக்கு முன்னாடி நூறு பேருக்கு தொண்ணூறு பேருக்கு பிரச்சனை, இப்ப நூறு பேருக்கு வெறும் பத்து பேருக்கு மட்டும்தான் பிரச்சனை. அப்ப எப்படி இந்த மாற்றங்கள் நடந்திருக்குதுன்னா, நீங்க மாறுனீங்க, நீங்க உண்மையா இருந்தீங்க, நீங்க நல்ல லட்சியத்தை அடைவதற்கு முயற்சிகளும் அதற்குரிய போராட்டத்தையும் நீங்க அன்பான வழியில, அகிம்சை வழியில நீங்க செயல்படுறீங்க. இதன் மூலமா கிடைக்கக்கூடிய லாபம் இருக்கே, அது பல மடங்கு லாபம்.
இதுக்கு முன்னாடி வாழ்க்கை எப்படி வாழ்ந்துட முடியும் அப்படின்னு பயந்தோம். ஆனா இப்போ நம்ம வாழ்க்கையோட தொடக்கம் ரொம்ப சிறப்பா நமக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த வாழ்க்கை முடியக்கூடாது, இந்த வாழ்க்கை இன்னும் தொடரணும், அந்த நிலைக்கு நாம இங்க வந்துட்டோம். அத்தனைக்கு காரணம் உங்களுடைய மனசு. உங்க மனசுக்குள்ள கடவுள் காட்டக்கூடிய வழிகளை நீங்க அதை நூறு சதவீதம் அந்த வழிகளை ஃபாலோ பண்றதால மட்டுமே. இது மாதிரி பல விஷயங்களை நாம தொடர்ந்து முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது சாயப்பாவுடைய மனம் குளிருது. நம்ம கடவுளுக்கு அபிஷேகம் ஏன் பண்றோம் அப்படின்னா, என் மேல கோபமா இருக்கிறாரு, அந்த கோபத்தை குறைக்கணும், அந்த அவர் சில்ல ஆகணும், அதாவது அவரை குளிர் வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி இந்த அபிஷேகத்தை பண்றோம். ஆனா இங்க நம்மளோட செய்கைகள் மூலமா அவருக்கு மனசை குளிர்விக்கிறோம். அவர் குளிர்விப்பதால, அவர் குளிர்ச்சியா இருப்பதால நம்ம மேல கோபம் கொள்ளாமல் இருக்கிறார். நல்லா பாருங்க, வெயில்ல ஒரு மனுஷங்கிட்ட நீங்க உதவி கேட்டீங்கன்னா அந்த மனுஷன் உதவி செய்ய மாட்டாரு. ஏன்னா அந்த வெயிலோட தாக்கம் அப்படிப்பட்ட ஒரு உச்சக்கட்டம், அவருக்கே என்ன பண்றது ஏது செய்யறதுன்னு தெரியல. ஆனா இதே ஒரு மாலை பொழுதுல ஒரு குளிர்ச்சியான நேரமா ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு அவர் ஜஸ்ட் நல்லா ஃப்ரீயா வாக்கபிள்ல போறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ யாராவது அவர்கிட்ட அட்ரஸ் கேட்டா முடிஞ்சு அவரே கூட்டு போய் விட்டுடுவார். ஏன்னா அவரோட மனசு அந்த இடத்துல குளிர்ந்திருக்குது. அப்போ சாயப்பாவோட மனசு உங்க செயல்கள் மூலமா அவரை குளிர்விச்சிருக்கிறதால நீங்க கேட்ட அத்தனையும் அவர் கொடுக்க தயாரா இருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும், காலம் வரும்னு சொல்றாங்கல்ல, அந்த நேரமும் காலமும் நம்ம கர்மாக்களை பேஸ் பண்ணி அதை குறையும் போது உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு ஜாக்பாட் ப்ரைஸு. அப்போ நீங்களே உங்களை பெரிய அளவுல வியப்படையக்கூடிய விஷயங்களா அது நடக்கும் உங்க வாழ்க்கையில. ஒரு உன்னதமானவருடைய பார்வை நம்ம மேல விழுந்தாவே நாம சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறோம். பட் அவருடைய மனசு இங்க நம்மளோட செயல்கள் மூலமா குளிர்விச்சிருக்கும் போது நம்ம வாழ்க்கையோட மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்போ நல்லது நினைக்கிறவனுக்கு நல்லதே நடக்கும், நல்லதை செய்யறவனுக்கோ நல்லதே நடக்கும்.
நல்லதை அவன் தினம் தினம் விதைக்கும் போது அவனை சுற்றியும் நல்ல மனிதர்களே வருவாங்க. அப்படிதான் உங்களுக்கும் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நல்ல மனிதர்கள் அங்க வந்து நிற்பார்கள். நான் பலமுறை இதை என்னுடைய வாழ்க்கையிலேயே நான் நிறைய கவனிச்சிருக்கேன். ஒரு டைம்ல என்னை சுற்றியும் எனக்கு எதிர்ப்பான மனிதர்கள், ஆனால் அந்த நிலை இப்போ இல்லை. என்னை சுற்றியும் எனக்கு ஆதரவான மனிதர்கள். ஏன்னா நல்லதை நாம் தினம் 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 விதைக்கிறோம், அதை நம்ம பராமரிக்கிறோம். இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் தொடர்ந்து செய்கிறதால நம்ம சுற்றி இருக்கிற அத்தனை மனுஷங்களும் பாசிட்டிவான மனிதர்களாக மாறுவாங்க. ஸோ உங்கள் எண்ணங்கள் சுத்தமாக இருக்குது, உங்கள் சிந்தனைகள் புதுமையாக இருக்குது, உங்கள் வாழ்க்கை சக்க போடு போட போகுது. இது எல்லாமே இந்த ஜென்மத்திலே நாம் பார்க்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் இல்லை, பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இனி வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம்? இதுக்கு முன்னாடி பார்த்தது அத்தனையும் ஒரு காஞ்சி போன இடம், ஒரு அடர்ந்த பாலைவனம், ஒரு மாதிரி இறுக்கமான சூழ்நிலையில் இருந்தோம். ஆனால் இப்போ குளிர்விக்கக்கூடிய பகுதி இந்த ஊட்டி, கொடைக்கானல், இந்த இடத்துல நம்ம ஜன்னலோர உட்காந்து அந்த இயற்கை காட்சியை பார்க்கும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த குளிர்ச்சி இருக்கு பாருங்க, அது மிகுந்த மனநிறைவை அளிக்கும். இப்போ கூட ஒன்றும் இல்லை, வீட்டை தாண்டியோ இல்லை மொட்டை மாடிக்கோ நீங்கள் போய் எந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க, ஒரு விதமான குளிர்ச்சி உங்களுக்கு இருக்கும். அதே பன்னெண்டு ஒரு மணிக்கு செஞ்சு பாருங்க, அந்த குளிர்ச்சி இருக்காது, வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு தென்றல், ஒரு தென்றல் கூடவே நீங்கள் ஒரு பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய மாற்றங்களும் நிறைய விசேஷமான நிகழ்ச்சிகளும் உங்கள் குடும்பத்தில் இனி நடக்க போகுது. இனி எல்லாத்துக்கும் பொறுப்பு நம்ம சாயப்பா. பெரிய சாதனையை நீங்கள் நிச்சயமாக படைப்பீங்க. இந்த நாள் நல்லபடியாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே யார் யார் பர்த்டே அண்ட் வெட்டிங் டே இன்னும் சில முக்கியமான விசேஷங்களை இன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பாட ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM, அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.